மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். பேசலாம்.
புஸ்ஸி ஆனந்த கூப்பிடு, நம்ம கட்சியில் என்ன போஸ்டிங்? பொதுச் செயலாளர். நீ நல்லா வெத்தலையெல்லாம் போட்டுட்டு பீடெல்லாம் போட்டு தூணு துப்பு, அவரோட நம்ம கூட்டணி இல்லைன்னு சொல்லி துப்பு வச்சுட்டார்ல இந்த ஆளு. இந்த கேவலம் தேவையா அந்த கட்சிக்கு? 33 வருஷமா ஆட்சியில இருந்து நம்பர் 1 கட்சி நாங்க தான் மாறுதல் திமுகன்னு சொல்ற நம்ம விஜய் கிட்ட சரண்டர் ஆகிற நிலைமையில இருக்கிறது தெரிஞ்சுதான் விஜய் இவரோட போனா நம்ம காணாம போயிடுவோம்.
ம். ம்.
தோல்வியை கண்டிராமல் வெற்றி படிகளிலே ஏறியே பழக்கப்பட்ட தலைவர் எம்ஜிஆர் என்கின்ற சத்துணவு தந்த சரித்திர நாயகன் மாபெரும் இயக்கத்தை படைத்தான்.
ம்.
நான் கொண்ட இயக்கத்தை தலைவர் அம்மாவை தலைவர்களாக பெற்றிருக்கின்ற இந்த இயக்கத்தை அவர் பின்னாடி கொண்டு போறேன்னு நீங்க சொல்ல முடியாது.
ம்.
Cannot say that.
ம்.
Palaniswami ஜெயிலுக்கு போவாரு, இவர் கூண்டாக்கில ஜெயிலுக்கு போகணும் seeman, இதெல்லாம் நடக்கும்.
ம்.
பட் இங்க அரசியல்ல மாற்றங்கள் வருமா எனக்கு தெரியாது.
அந்த கூட்டணி அமைஞ்சா வெற்றி ஆட்சி மாற்றத்திற்கே வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி ஒரு படியை நோக்கி அதிமுக போனா நல்லது தானே?
பழனிசாமின்ற ஒரு நல்ல மனிதர் இருக்கின்ற வரை யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க.
ம்.
அவரும் ஒட்டுமொத்தமா கூட்டணிக்கு கூட்டிட்டு போக மாட்டாரு.
ம்.
அதனால இந்த கட்சி அழிவுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு அச்சாரம் போட்டாச்சு.
ம். ம். தவெக அதிமுக கூட்டணி அமைஞ்சிட்டா என்ன பண்ணுவீங்க?
இப்பதான் கோபம் வருது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எதிர்ப்பா இருக்கணுன்றது மக்களுடைய தீர்மானங்க, ஒண்ணுமே இல்லை. புகழேந்தி தானே ஆமாங்கன்னு கையை பிடிச்சிட்டு அழறாரு அவரு. எப்படியாவது கட்சியை ஒன்றா சேர்த்துருங்க சார், ப்ளீஸ் சார். இன்னைக்கு இருந்தாலும் துண்டை காணும் தோலை காணும் ஓடுறானே, நிற்கிறதுக்கே ரெடியா இல்லை. சும்மா திமுக மேல பழிய போட்டு என் உயிர் இருக்கின்ற வரை, seeman உயிர் இருக்கின்ற வரை பார்ப்பான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக முடியாது.
ம்.
ஓபிஎஸ் போட்ட பிச்சை எதிர்கட்சி தலைவர் அப்போ இவ்வளவு சொன்னோம், அவர் திருந்த மாட்டார்.
ம்.
அவரு அதுலையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டார். இல்லைன்னா இவர் எங்க எதிர்கட்சி தலைவர் ஆவார்?
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்காக பிரச்சாரத்திலையும் ஈடுபட்டிருக்கார். இப்போ இதற்கு முன்பாக நடந்த இடைத்தேர்தல்ல அதிமுக நடத்துல அப்போ அவர் பொதுவிலேயே முன் வைக்கிறாரு, நான் உங்க அம்மாக்காக நான் வந்து பிரச்சாரத்துல போய் மேடை ஏறி பேசியிருக்கேன், நீங்க உங்களை அதிமுக தொண்டர்கள் உங்களுடைய வாக்குகளை எனக்கு போடணும்னு கேக்குறாரு. இவங்க இருக்கக்கூடிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்துல போய் இவங்க நாம் தமிழர் தலைவர்கள் சில நபர்களை அனுப்பி ஆதரவு கேட்கிறாங்க. எடப்பாடி அவர்களும் சந்திக்கிறாரு. இந்த விஷயங்களும் இப்ப நடந்தது தானே?
அந்த அதை அப்படி கேட்டார் அவரு.
ம். ம். ம்.
அவர் அப்படியே எங்களுக்கு ஆதரவு கேட்ட seeman அவர்களுக்கு நன்றின்னாரு.
ம்.
இது நடந்துச்சு.
ம்.
அதுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? விஜய் கிட்ட, விஜய் எங்களை பத்திலாம் ஒன்றும் தப்பா பேசவே இல்லை, ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு விஜய் அப்படின்னா
ம். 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 இல்ல, எங்க மேல எந்த தவறும் இல்ல, நாங்க ஊழலற்ற முறையில ஆட்சி செய்தோம், அதனால அவர் வந்து ஆளுங்கட்சியை நோக்கி விமர்சனங்களை முன்வைக்கிறார்.
சர்டிபிகேட் கொடுத்துட்டாரு, ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பேசின உடனே, ஏய் நான் போய் துப்பனா சரியா இருக்காது, புஸ்ஸி ஆனந்த கூப்பிடு, நம்ம கட்சியில் என்ன போஸ்டிங் பொதுச் செயலாளர், நீ நல்லா வெத்தலையெல்லாம் போட்டுட்டு பீடெல்லாம் போட்டு தூணு துப்பு, அவரோட நம்ம கூட்டணி இல்லைன்னு சொல்லி துப்ப வச்சுட்டார்ல இந்த ஆளு.
ம். ம். ம்.
இந்த கேவலம் தேவையா அந்த கட்சிக்கு? 33 வருஷமா ஆட்சியில இருந்து நம்பர் 1 கட்சி நாங்க தான் மாறுதல் திமுகன்னு சொல்ற நம்ம விஜய் வாங்க, நான் உங்களை சேர்த்து பயணம் பண்றோம், எங்க தலைமையில வரணும், வந்தா ஏத்துக்கிறோம் அப்படின்னு தானே பேசியிருக்கணும்.
ம். இப்பரும் ம். ம்.
அப்ப நீங்க எங்களை பத்தியெல்லாம் விஜய் ஒண்ணுமே சொல்லலைன்னா விஜய் கிட்ட சரண்டர் ஆகிற நிலைமையில இருக்கிறது தெரிஞ்சுதான் விஜய் இவரோட போனா நம்ம காணாம போயிடுவோம்.
ம். அப்படி இல்ல, புதிதாக ஒரு கட்சி வருது, அது வந்து திராவிட, அதாவது ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை விமர்சிக்குது. அப்ப செய்தியாளர்கள் வந்து முன்வைக்கிறாங்க கேள்விகளை. திமுகவை மட்டும் விமர்சிக்கக்கூடிய விஜய், பாஜகவை விமர்சிக்கக்கூடிய விஜய் அதிமுகவை ஏன் விமர்சிக்கல, அப்ப கூட்டணி போகிற யுத்தியில இருக்கீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்கும் போது, ஏங்க ஆளுங்கட்சி திமுக, திமுகவோட அந்த 3.5 ஆண்டு ஆட்சி வந்து மோசமா இருக்கு, அதனால விமர்சிக்கிறாரு, நாங்க 4.5 வருஷம் நல்லா ஆட்சி பண்ணிட்டு வந்தோம் சிறப்பா, அதனால எங்களை விமர்சிக்கல அப்படிங்கிறாரு. யாரா இருந்தாலும் இதை தானே சொல்லுவாங்க.
இப்ப நீங்க சொல்லும்போது முதல்ல என்ன சொன்னீங்க சொல்லுங்க? புதிதா
புதிதாக தொடங்கிய கட்சி, ஆனா இளைஞர்களின் பட்டாளம் ஆதரவு இருக்கே அவருக்கு.
எந்த வருஷம் தொடங்குனது?
கடந்த வருடம் தொடங்கினாரு, ஒரு வருஷம் கொண்டாட்டத்தை முடிச்சிருக்காங்க.
இப்ப என்ன வருஷம்
இப்பதான் 25
தொடங்குனது? எப்போ தலைவர் கட்சி தொடங்குனது?
24.
எப்போ?
என்ன சார், மாபெரும் கட்சி, இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்ய, இத்தனை முறை ஆட்சி செஞ்ச கட்சி.
இப்பதான் மாட்டீங்க நீங்க.
ம்.
72ல ஆரம்பிச்ச இயக்கம், 73ல திண்டுக்கல்ல தனியார் வெற்றி பெற்ற இயக்கம், புதுச்சேரியில் ஆட்சி அமைத்த இயக்கம், தோல்வியை கண்டிராமல் வெற்றி படிகளிலே ஏறியே பழக்கப்பட்ட தலைவர் எம்ஜிஆர் என்கின்ற சத்துணவு தந்த சரித்திர நாயகன் மாபெரும் இயக்கத்தை படைத்தான்.
ம். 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 ம்.
பாடி வீடுகளில் ஏழைகளுக்காக யுத்த களத்தில் இந்த இயக்கத்தை.
ம். தவெக பாடலே எம்ஜிஆர் எனும் இரண்டெழுத்து மந்திரம்னு வச்சிருக்காங்க.
சார் நான் வந்து விஜய் நீ
சமீபத்திய கடைசி பட போஸ்டர்ல பாத்திருப்பீங்க, எம்ஜிஆர் அவர்களோட நான் ஆணையிட்டால்னு வச்சிருக்காங்க. அவர் வந்து எம்ஜிஆர் பாணியில நான் எடுத்துட்டு போறாரு, படத்தையும் சரி கட்சியிலையும் அந்த மாதிரியான வார்த்தைகளை கொண்டு வராரு
நான் கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னது யாரு?
விஜயகாந்த்
சொன்னாரா இல்லையா? புரட்சி தலைவரை பார்த்து பேசி அதே மாதிரி ஸ்டைலில் கொண்டு போனாரா இல்லையா?
ம்.
எம்ஜிஆர் இந்த கருப்பு எம்ஜிஆர் நான் தான்றாரு. தலைவர் கொடுத்த காரை கூட நான் தான் வச்சிருக்கேன் அதெல்லாம் சொல்றாரு.
ம்.
வேணா பிரச்சாரம் வேணாம் இதெல்லாம் சொல்றாரு.
பிரச்சார வாகனம். ம்.
அந்த அளவுக்கு அவர் மக்களோட ஒருங்கிணைந்தான் இருந்தார்.
ம்.
எதிர்கட்சி தலைவராக வந்தார், பாவம் இறந்துட்டார். அவர் இருந்திருந்தா அந்த அரசியல் சூழல் வேற.
ம். ம். ம்.
விஜய் உள்ள வராங்க அப்படின்னா நான் அவரை பாராட்டுற, வரட்டும், let him come, no problem, நல்லா வளரட்டும், ஒரு ஆல்டர்னேட்டிவா வரட்டும். ஆனா அவர் என்ன பொசிஷன்ல வரார், என்ன செய்ய போறார் அப்படிங்கிற மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம். ம். சரி.
நீங்கள் நானும் சொல்ல முடியாது அதை.
ஓகே, கண்டிப்பாக.
அதனால அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம்.
ம்.
அதனால நான் கொண்ட இயக்கத்தை, தலைவர் அம்மாவை தலைவர்களாக பெற்றிருக்கின்ற இந்த இயக்கத்தை அவர் பின்னாடி கொண்டு போறேன்னு நீங்க சொல்ல முடியாது.
ம்.
Cannot say that.
ம். இல்ல, மாபெரும் கூட்டணி அமைப்போம் 26ல தவெக வந்தாலும் வரலாம், விசிகா.
அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்க அப்படியே சொல்லி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே துப்பிட்டாங்க.
ம்.
கிட்ட கிட்ட சேர்க்காதுறான்னு இவன் தோத்து தோத்து இவன் பின்னாடி போனா ஜனங்க நம்மளை ஏத்துக்குவாங்க.
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு சார், என்ன வேணா நடக்கலாம், உங்களுக்கு தெரியாது இல்ல.
என்ன நடக்கும்?
ம். கடைசி நிமிஷம் வரைக்கும் வந்து கூட்டணி மாறும்.
ஒன்றும் நடக்காது. இந்த நாட்டினுடைய முதலமைச்சரும் இடியும் இன்கம் டேக்ஸும் கொஞ்சம் மனசு வச்சா பல பேர் ஜெயிலுக்கு போவாங்க.
ம். ம். ம்.
அதுதான் நடக்கும், வேற என்ன நடந்துற போகுது எனக்கு தெரியாது அரசியல்.
ம். பல பேர்னா யார சொல்றீங்க? பல பேர்னா யார சொல்றீங்க? ம்.
பழனிசாமி ஜெயிலுக்கு போவாரு, இவர் கூண்டாக்கில ஜெயிலுக்கு போகணும் seeman, இதெல்லாம் நடக்கும்.
ம்.
பட் இங்க அரசியல்ல மாற்றங்கள் வருமா எனக்கு தெரியாது.
ம்.
எல்லாரும் சேர்ந்தாதான் ஒரு வாழ்வு உண்டு.
ம்.
அஇஅதிமுகவுக்கு.
இல்ல, தவெக விசிகா அதிமுக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. நீங்களும் பல விவாதங்கள்ல பாத்திருப்பீங்க. அந்த கூட்டணி அமையாதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த கூட்டணி அமைஞ்சா வெற்றி ஆட்சி மாற்றத்திற்கே வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி ஒரு படியை நோக்கி அதிமுக போனா நல்லது தானே?
வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை நீயும் நம்பிவிடாதே அப்படின்னு அதெல்லாம் வந்து உங்களுக்கு சான்சஸே கிடையாதுங்க.
ம். ம்.
பழனிசாமின்ற ஒரு நல்ல மனிதர் இருக்கின்ற வரை யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க.
ம்.
அவரும் ஒட்டுமொத்தமாக கூட்டணிக்கு கூட்டிட்டு போக மாட்டாரு.
ம்.
அதனால இந்த கட்சி அழிவுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு அச்சாரம் போட்டாச்சு.
ம். ம்.
அதனால அந்த வேலையை அவர் கரெக்டாக பார்த்துட்டு இருக்காரு.
இல்ல, தவெகவை சேர்ந்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் நேற்று புதிய தலைமுறையில பேட்டி கொடுத்திருக்காரு. நான் விஜயை சந்திச்சேன், 35 நிமிடங்கள் நான் பேசினேன். அப்போது பேசும்போது நம்ம தனியாவே போட்டியிடுவோம், நம்ம பலத்தை காட்டுவோம், அதுதான் வந்து திராவிட கட்சிகளுக்கு, அதாவது இது வரைக்கும் ஆட்சி செஞ்ச திராவிட கட்சிகளுக்கு எதிராக அப்படின்னு நீங்க வந்துட்டீங்க, வந்துட்டு நீங்க இப்படி வந்து கூட்டணி போறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நான் முன் வச்சேன். ஆனா அதிமுகவோட கூட்டணி போவதற்கான முயற்சிகள்ல நம்ம டீம் வந்து செயல்பட்டு இருக்கோம்னு விஜய் சொன்னாரு அப்படின்னு ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு.
அம்மா, நீங்க என்ன வர வர seeman மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க? இல்லை, இப்போ நல்லா தான் பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல, மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு, விஜயை சந்திச்ச பிறகு சொல்லியிருக்காரு அவரு.
இல்லை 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 அந்த மூத்த பத்திரிகையாளரே கேளுங்க. முதல்ல என்ன சொன்னீங்க? தனியா போட்டி இல்லைன்னு விஜய் சொன்னாருன்னு சொன்னீங்க. அப்புறம் என்ன கட்சி என்ன?
இல்ல, விஜய் சொல்லல, அந்த மூத்த பத்திரிகையாளர் சொன்னதுக்கு நம்ம டீம் வந்து அங்க வந்து ஒரு அரசியல் தேர்தல் வியூக ஆலோசகர் இருக்காரு, இப்ப புதுசா ஆதவ் அர்ஜுனா போன்னு ஒருத்தர் போய் தாவேக்கால சேர்ந்திருக்காரு.
ஆ
நம்ம தேர்தல் டீம் வந்து அதிமுகவோட கூட்டணி அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, நீங்க என்ன இப்படி சொல்றீங்கன்ற மாதிரி விஜய் பேசியதாக அவர் அபிஷியலா பேட்டி கொடுத்திருக்காரு.
விஜய் சொல்ல சொல்லுங்க.
ம்.
சேர்த்துக்கிறேன்னா சொல்ல சொல்லுங்க பாவம். சொல்லுவாரா?
கூட்டணி அமைஞ்சிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
எந்த கூட்டணி அமைஞ்சிட்டா?
தவெக அதிமுக கூட்டணி அமைஞ்சிட்டா என்ன பண்ணுவீங்க?
தவெக அப்புறம் இது ரெண்டும் அமைஞ்சிட்டாவா?
அதிமுக.
அமையிற அப்ப யார் சிஎம் யாரு?
அது அவங்கதான் சார் முடிவு பண்ணிக்கணும்.
யார் அவங்க முடிவு பண்றது? நீங்க தான் சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறேன் நான். உங்க அரசியல் ஆலோசகர் ஒருத்தர்.
விஜய் தவெக ஆரம்பிச்ச போது மாநாட்டிலே சொல்லிட்டாங்க, எங்க தலைமைய என் தலைமையை ஏற்றுக்கொண்டு வர்ற கூட்டணி கட்சிகளை வரவேற்கிறோம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தர்றோம் தெளிவா சொல்லிட்டாங்க. இப்போ அதிமுகவோட கூட்டணி நடப்பதற்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல யார் இறங்கி போனாங்க, என்ன நடந்தது அப்படின்னு அவங்க அபிஷியலா சொல்லும் போதுதானே நமக்கு தெரியும்.
இப்ப நீங்க அதுக்குதான் சொன்ன வர வர நீங்க seeman மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. என்ன பிரச்சனைனா?
என்ன சார் கம்பேர் பண்ணாதீங்க சார்.
இல்ல இல்ல, இப்பதான் கோபம் வருது. என்னன்னு கேட்டா, அழகா வந்து அதுல வந்து கூட்டணி இல்ல, எங்களை ஏத்திட்டு வரவங்களுக்கு கூட்டணின்னு விஜய் சொல்லிட்டாருன்னு நீங்க சொல்றீங்க. அப்புறம் எப்படி அதிமுக ஒத்துக்குவாங்க?
சரி, தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்க அதிமுக நீங்க எல்லாம் விமர்சிக்கிறீங்க, அதனால மேபி ஒத்துக்கிட்டாங்களோ என்னவோ.
இல்லைங்க, நான் வந்து எல்லாம் எங்க வெளியில போக முடியலைங்க. அதாவது மதுரை எங்கேயோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போற ஒரு பெரியவர் திரும்பி புகழேந்தி தானே, ஆமாங்கன்னு கையை பிடிச்சிட்டு அழறாரு அவரு. எப்படியாவது கட்சியை ஒன்றா சேர்த்துருங்க சார், ப்ளீஸ் சார். மக்கள் மனப்போக்கு எப்படியாவது ஒன்றா சேருவாங்களா? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எதிர்ப்பாக இருக்கணுன்றது மக்களுடைய தீர்மானங்க, ஒன்றுமே இல்லை. அது ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாரும் ஒன்றா இருந்தா we will fight. இன்னைக்கு விக்கிரவாண்டியில் எவ்வளோ எலெக்ஷன் வித்தியாசம்? 6000 ஓட்டுக்கு நாடாளுமன்றத்தில். விக்கிரவாண்டி தொகுதியில் admk க்கும் dmk க்கும் வித்தியாசம் 6000. என்னுடைய பேரில் புகழேந்தி மறைந்தார், அதனுடைய வித்தியாசம் வெறும் 10,000. இன்னைக்கு இருந்தாலும் துண்டக்கானன் தோழக்கானன் ஓடுறானே, நிற்கிறதுக்கே ரெடியாக இல்லை. சும்மா திமுக மேலே பழியை போட்டு.
இல்ல, மீண்டும் ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிச்சதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதான் கொங்கு நாடு அவங்களுடைய கோட்டை, அங்கே விழுந்து இல்லை, அதான் அதாங்க ஓட்டை விழுந்தது கொங்கு நாட்டில்.
அதிமுகவின் கோட்டையா தானே இருந்துச்சு.
அங்கே என்ன வேலையா? அங்கே போய் நிற்க வேண்டியதானே தைரியமா, யாராவது எடுத்த வேண்டியதுதானே. என்ன அண்டர்ஸ்டாண்டிங் புரியல எனக்கு.
இல்ல, அதிமுக அதாவது ஆளும் கட்சியின் பண பலம் தான் ஜெயிக்கும், அதை தான் முன்னாடியே பார்த்தோமே நாங்க, அதனால நாங்க போட்டி இல்லைன்னு சொல்றாங்க.
இதெல்லாம் கேட்டு கேட்டு நமக்கு சலிச்சு போயாச்சு.
இருக்காரு.
மதிமுகம் டிவியில உங்க மூலியமா தெரிஞ்சுக்கோங்க. அவர் சொன்ன ஸ்டைல சொல்றேன், என் உயிர் இருக்கின்ற வரை, seeman உயிர் இருக்கின்ற வரை பார்ப்பான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக முடியாது. ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்க. யாரு? பாப்பா இந்த நாட்டு முதலமைச்சராக முடியாது சொன்ன லூசு.
இரு தினங்களுக்கு முறகு அதுக்கே வேற டெபினிஷன் கொடுத்திருக்காரு.
பின்ன அதுதான் சொன்னேன், நீங்க அடிக்கடி seeman மாதிரி பேசாதீங்க. என்ன பண்ணோம்?
எதிர்கட்சி தலைவருக்கும் முதலமைச்சருக்குமான வார்த்தை போர் பார்த்திருப்பீங்க சமீபத்துல ஒரு 10 நாட்களாக.
என்னை பொறுத்த வரைக்கும்
மோசமான ஆட்சி நடைபெறுகிறது திமுக ஆட்சின்னு விமர்சிச்சிருக்காரு. முதலமைச்சரும் பதிலுக்கு உங்க ஆட்சியினோட நிலை எங்களுக்கு தெரியாத அவ்வளவு நிலைன்னு வார்த்தை போர் போயிட்டு இருந்துச்சு.
தயவு செய்து இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் அவரை பேசாம இருக்கிறது நல்லது.
உங்களுடைய பார்வை என்ன?
இந்த முதலமைச்சர் பேசாம இருந்தா போதும். ஏன்னா இந்த முதலமைச்சருக்கு இருக்க அறிவும் தகுதியும் அந்த மனிதனுக்கு இல்லை. ஆகவே அவரை போய் இவர் ஈக்குவல் பண்ணி பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
சரி, எனக்கு
அது ஓபிஎஸ் போட்ட பிச்சை எதிர்கட்சி தலைவர். அப்போ இவ்வளவு சொன்னோம், அவர் திருந்த மாட்டார். அவரு அதுலையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டார். இல்லைன்னா இவர் எங்க எதிர்கட்சி தலைவர் ஆவார்?
இன்றைய அரசியல் திணை நிகழ்ச்சியில அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி இடத்துல நிறைய கேள்விகளை முன் வச்சிருந்தோம். அவரும் நீண்ட நெடிய விளக்கங்களை கொடுத்திருக்காரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.